என் தளத்தில் உள்ளவர்கள் நன்வேண்டா.
அமரர் சின்னத்துரை தவராசா அவர்களின் 3ஆம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு அவரது குடும்ப உறவினர் பகிரதன் அண்ணா அவர்களினால் நேரடி நிதி உதவியின் கீழ் சட்டைகள் தைத்து தற்பொழுது வறிய குடும்பங்களுக்கு வழங்கப்பட்டு வருகின்றன. அதன் அடிப்படையில் மட்டக்களப்பு கரடியனாறு பகுதியில் உள்ள மலையோர வாழ் மக்களுக்கு இந்த சட்டைகள் வழங்கி வைக்கப்பட்டிருக்கின்றன. முதலாவதாக 20 சட்டைகள் இங்கு குழுமியிருக்கின்ற மக்களுக்கு வழங்கி வைக்கப்பட்டிருக்கின்றன. அதேபோன்று பிறிதொரு தொகுதி தற்பொழுது மலையக பகுதிக்கு அனுப்பி வைக்கப்பட்டு அங்கும் என்று வழங்கப்பட்டுள்ளது. அது அடுத்து வருகின்ற காணொலியில் நீங்கள் பார்க்க முடியும். இந்த வேலை திட்டத்தினை மட்டக்களப்பு இரண்டாவது ஒருங்கிணைப்பாளர் லலிதா அக்கா தலைமையில் இது வழங்கி வைக்கப்பட்டுள்ளது. அவரே இந்த சட்டைகளை திறம்பட தைத்து பல மாடலிங் முறையில் அவர் நேரடியாக சென்று வழங்கி வைத்திருக்கின்றார். இந்த ஒருங்கிணைப்பை செய்து நேரடியாக மக்களை சந்தித்து வழங்கியமைக்கு லலிதா அக்கா அவர்களுக்கு மிக்க நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதுடன் இந்த நிதியுதவியினை வழங்கி அந்த மக்களுக்கான ஆடைகளை தைத்து வழங்கிய அண்ணன் பகிரதன் அவர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். அண்ணன் அவர்கள் வழங்கிய 1 லட்சம் நிதி பங்களிப்பில் மலையகம் மற்றும் கரடியனாறு பகுதியில் வழங்கி வைக்கப்பட்டுள்ளது. அடுத்த காணொலி அடுத்த பகுதியில் நீங்கள் இங்கே பார்க்கலாம். நன்றி உறவுகளே, நன்றி பகிரதனா. ஆத்மா சாந்தியடைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக் கொண்டு விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
அள்ளி கொடுக்கின்ற தங்கமடா Vanni mainthan டிக்டாக்கு வாழ்வு கொடுக்குதே, வாரி வாரி மக்களுக்கு நாளும் உதவுதே. தேசம் எங்கள் தேசம் தேம்பி தேம்பி அழுவதோ, வாழ வழியின்றி மக்கள் தெருவில் நின்று தவிப்பதோ. ஆள வந்தான் மறந்து நின்றால் ஏழை குடில்கள் காய்வதோ. ஆள வந்தான் மறந்து நின்றால் ஏழை குடில்கள் காய்வதோ. என்ன செய்வோம் நாங்க, ஏது செய்வோம் நாங்க, காப்பாத்த நாங்க தானே கை கொடுப்போம் வாங்க. என்ன செய்வோம் நாங்க, ஏது செய்வோம் நாங்க, காப்பாத்த நாங்க தானே கை கொடுப்போம் வாங்க. கழிப்பறை இல்லாமல் இதயம் நோகுதே, கட்டி தந்தான் மைந்தன் நெஞ்சம் மகிழுதே. சொந்த பணத்தில் பாதி அள்ளி கொடுக்கின்ற தங்கமடா Vanni mainthan டிக்டாக்கு வாழ்வு கொடுக்குதே, வாரி வாரி மக்களுக்கு நாளும் உதவுதே.
சின்னத்துரை தவராசா அவர்களின் மூன்றாவது ஆண்டு நிறைவு விழா நடைபெற்று உலகம் முழுவதும் நடைபெற்று வருகிறது. அதற்காக இந்த ஆடைகளை டிக்டாக் தளம் வன்னிமைந்தன் டிக்டாக் தளத்திலிருந்து இந்த ஆடைகளை வழங்கியுள்ளார்கள். இதை போன்ற பல உதவிகளை வன்னிமைந்தன் டிக்டாக் தளம் செய்து வருகின்றது. அதற்காக வன்னிமைந்தன் டிக்டாக் தளத்தை நன்றி கூறிக்கொண்டு இன்றைய தினம் நடைபெற இருக்க சின்னத்துரை தவராசா அவர்களுக்கு ஆத்மா சாந்தி அடைவதற்கு 2 நிமிடம் இறைவனை பிரார்த்தித்துக் கொள்வோம்.
அமரர் சின்னத்துரை தவராசா அவர்களின் மூன்றாம் ஆண்டு நினைவு நாளை தொடர்ந்து மலையகம் கட்டன் தலவாக்கலை பகுதியில் அண்மித்த பாடசாலை ஒன்றில் கல்வி பயில்கின்ற மாணவர்களுக்கான ஆடைகள் வழங்கி வைக்கப்பட்டிருந்தன. 80 சீருடைகள் லலிதா அக்கவர்களால் தைத்து வழங்கப்பட்டிருந்தன. அவற்றில் 20 மட்டக்களப்புக்கு வழங்கப்பட்டிருந்தது. அதனை அடுத்து 60 மலையகத்துக்கு எடுத்துச் செல்லப்பட்டு வழங்கி வைத்திருந்தார். அதில் உள்ள 20 சிறார்களுக்குரிய சட்டைகள் இந்த பாடசாலையில் உள்ள பெண் பிள்ளைகளுக்கு வழங்கி வைக்கப்பட்டிருந்தது. அந்த நினைவு தொகுப்பு காட்சி இதுவாகின்றது. அமரர் சின்னத்துரை தவராசா அவர்களின் மூன்றாம் ஆண்டு நினைவு நாளை அடுத்து அவரது மகன் பகிரதன் அவர்கள் லண்டனிலிருந்து இந்த உதவி திட்டத்தை வழங்கி வைத்துள்ளார். இந்த உதவி திட்டத்துக்கு மொத்தமாக 1 லட்சம் ரூபாய் ரொக்கப்பணத்தினை அவர் வழங்கி வைத்திருந்தார். இதனூடாக ஒரு பெண் தலைமைத்துவ குடும்பத்தினுடைய வாழ்வாதாரம் உயர்த்தப்பட்டுள்ள அவருக்கான தொழில் வாய்ப்பு பெற்றுக் கொடுக்கப்பட்டு அவருக்கான தன்னம்பிக்கையும் இதனூடாக வழங்கி வைத்திருக்கின்றார். ஆகவே இந்த மிக பெரும் உதவியை வழங்கி ஒருவருடைய வாழ்வாதாரத்தை உயர்த்தி தன்னம்பிக்கையை வழங்கி தனது குடும்ப உறவின் நினைவு நாளாக இதனை செய்து வைத்த அண்ணன் பகிரதன் அவர்களுக்கு மிக்க நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதுடன் ஐயாவின் ஆத்மா சாந்தியடைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
நீ தாடா. உன்னை போல நாலு பேரு இருந்தா போதும், உலக மக்கள் வறுமையெல்லாம் தீந்து போகும்.